அனைவருக்கும் வணக்கம். இருமுடி சுமந்து சென்ற முதல் நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சபரிமலை ஐயப்பன் பற்றி பலரும் அறியாத 10 தகவல்கள் உங்களுக்காக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்தால் ஆரம்பத்தில் சபரிமலை யாத்திரை என்பதும் ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது. அப்போதெல்லாம் மாதத்தின் கடைசி நாளில் நடை திறக்கப்படும் போது 20 பேர் என்ற அளவிலும் மண்டல பூஜையின் போது அதிகபட்சமாக 1000 பேர் வரையிலும் மட்டுமே கலந்து கொண்டனர். ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போதும் நடக்கும் அதிசயம். சபரிமலை ஐயப்பன் பற்றியும் ஐயப்பன் வழிபாடு உலகம் முழுவதும் பரவியது எப்படி என்பது பற்றியும் பலரும் அறியாத 10 முக்கிய தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் தனது தந்தையை பிரிந்து சபரிமலையில் தவம் செய்ய புறப்பட்டார். அப்போது அவரது தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும் நீண்ட நாள் கெட்டுப்போகாத வகையிலான நெய்யினால் செய்யப்பட்ட உணவுகள் ஒரு பகுதியாகவும் வைத்து 2 முடிகளாக கட்டி கொடுத்து அனுப்பினர். இரு முடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரையை துவக்கிய முதல் நபர் சுவாமி ஐயப்பனே. எனக்கு வயதாகிவிட்டது, நான் உன்னை காண வேண்டுமானால் வனத்திற்குள் எப்படியப்பா வருவது என பந்தள மன்னன் ஐயப்பனிடம் கேட்டார். அதற்கு சுவாமி ஐயப்பன், நீங்கள் என்னை காண வரும்போது பந்தளத்திலிருந்து சபரிமலை வரை கருடன் வழிகாட்டுவார் என பதிலளித்தார். பந்தள மன்னன் ஐயப்பனை காண வரும்போதெல்லாம் ஐயப்பனின் ஆபரணங்களை எடுத்து வந்து அவருக்கு அணிவித்து அழகு பார்ப்பதை வழக்கமாக கொண்டவர். அவர் புறப்படும் போது கருடனும் வழிகாட்டினான். அன்று துவங்கி இன்று வரை ஆண்டுக்கு ஒரு முறை மகர ஜோதி நாளன்று பந்தளத்திலிருந்து ஐயப்பனின் திருவாபரண பெட்டி புறப்படும் சமயத்தில் கருடன் வந்து வழிகாட்டும். வயதான பந்தள மன்னன் மலையேற சிரமப்பட்டு ஐயோ அப்பா என கூறிக்கொண்டே மலையேறி வந்ததால் நாளடைவில் அதுவே ayyappa என்று ஆகிவிட்டதாக சொல்லப்படுவதும் உண்டு. நீண்ட நாட்கள் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசமும் உண்ணி அப்பம் போன்றவைகளே தற்போது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்தால் ஆரம்பத்தில் சபரிமலை யாத்திரை என்பதும் ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது. அப்போதெல்லாம் மாதத்தின் கடைசி நாளில் நடை திறக்கப்படும் போது 20 பேர் என்ற அளவிலும் மண்டல பூஜையின் போது அதிகபட்சமாக 1000 பேர் வரையிலும் மட்டுமே கலந்து கொண்டனர். 60 ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டி பிற மாநிலத்தவர்களும் ஐயப்பனை பற்றி தெரிந்து கொள்ள செய்தார். அதற்கு பிறகுதான் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த பலரும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள துவங்கினர். ஐயப்பனுக்குரிய தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் என்பவர் இயற்றினார். கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கலம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள கீர்த்தனையை எடுத்து ஹரிவராசனம் ஆக்கினார். அப்போது அச்சங்கோவிலில் மேல் சந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி அவரும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடிதான் ஹரிவராசனம் பாடும் முறையை துவக்கி வைத்தனர். பிறகு 1970களில் சினிமாவில் KJ. Yesudas பாடிய பாடல் பிரபலமானதால் தற்போது வரை அந்த பாடலே இசைக்கப்பட்டு வருகிறது. ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமல் கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த நெய் ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போதும் நடக்கும் அதிசயம். ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், 108 1 ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் ஆகிய 8 கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்துக்கு அஷ்டாபிஷேகம் என்ற பெயருண்டு. சபரிமலை ஐயப்பனின் உற்சவர் விக்கிரகம் ஆண்டுக்கு ஒரு முறை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆராட்டு உற்சவம் நடைபெறும். பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்திற்காக 3 மணி நேரம் வைப்பார்கள். சபரிமலை வர இயலாத 50 வயதுக்குட்பட்ட பெண்கள் இந்த சமயத்தில் ஐயப்பன் உற்சவரை தரிசிக்கலாம். இந்த வீடியோவில் ஐயப்பன் பற்றி பல தகவல்கள் பார்த்தோம். இந்த மாதிரி மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.